கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியும் அதே 12ஆம் அதிகாரத்தில் பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கிறான். வகுப்புக்கு 4 போர் வீரர்களை கொண்டு அங்கே ஒரு பெரிய காவல் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காவலுக்கு மத்தியிலே பேதுரு நல்லா தூங்கி கொண்டிருக்கிறான். இப்ப சபையார் இந்த பேதுருவுக்காக ஊக்கமாய் ஜெபிக்கிறார்கள். உங்க சபையில உங்க போதகருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா ஜெபித்து தான் ஆகணும். சோத்திரம். இடி அமீன் அப்படின்னு சொல்லி ஒரு அதிபதி இருந்தான் உகாண்டா மாநிலத்தில். அவன் இயேசுவை பற்றி பேசக்கூடாதுங்கிற ஒரு சட்டத்தை போட்டான். அதெல்லாம் மீறி ஒரு பரிசுத்தவான் பேச ஆரம்பித்தான். அதை கண்ட போர் வீரர்கள் அவனை அந்த இடி அமீன் என்கிற அந்த அதிகாரி இடத்துல கொண்டு போனார்கள். அந்த ஆளு இயேசுவை பற்றி நான் உன்னை பேசக்கூடாதுன்னு சொன்னேனே, எப்படி பேசலாம் அப்படின்னு. ஆனால் இந்த இடம் உனக்கு தண்டனை கொடூரமாக இருக்கும் என்று சொல்லி ஒரு பெரிய மெகாவாட் கம்பியை கரண்டை ஃபுல்லாக அதில் இயக்கிவிட்டு அந்த பரிசுத்தவானை தொட சொன்னார். அந்த ஆள் என்ன செய்தார் தெரியுமா? தைரியமா போய் கம்பி அப்படிதான் தொட்டாருங்க. கரண்டே நின்று போச்சு. உகாண்டா மாநிலம் இருண்டு போய்விட்டது. இடி அமீனுக்கு பெரிய கலக்கம். சோத்திரம். ஏன்னா உயிர்த்தெழுதலுக்குள்ள அவ்வளவு வல்லமை இருக்கிறது என்பதை அந்த மனுஷன், அந்த பரிசுத்தவான் அறிந்து உகாண்டா மாநிலத்தில் கர்த்தர் இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிறார் என்று தன்னுடைய ஆவி ஆத்ம சரீரம் முழுவதையும் அர்ப்பணித்து சொன்ன ஒரு செய்தி. இங்கே பேதுரு சிறையில் அடைப்பட்டிருக்கிறார். சபையார் ஊக்கமாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஏரோதுக்கு என்ன, இயேசுவை குறித்து பேசக்கூடாது, உயிர்த்தெழுதலை குறித்து பேசக்கூடாது, அதான் பெரிய காரியம். ஆனா பேசுறான். அவனை சிறையில் அடைப்பட்டாச்சா, ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புகிறார். நல்ல கவனிங்க பிரியமான தேவச்சனமே, நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பாரா கேட்க மாட்டாராங்கிற எண்ணம் வரக்கூடாது. கேட்பார், அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார் என்று விசுவாசிக்கணும். ஏன்னா வேதம் சொல், நீங்க நின்று தேவன் நோக்கி செய்யும் ஜெபங்களிலே ஜெபிக்கும் பொழுது என் ஜெபத்தை கேட்கிறார் என்று விசுவாசித்தால் அது அப்படி ஆகும் என்று அவர் விசுவாசத்தோடு ஜெபித்தாங்க. கர்த்தர் தூதனை அனுப்புனாரு. அவன் நேர உள்ள போனா படுத்து கிடந்த பேதுருவை தட்டி எழுப்பி, எழுந்திரு, உன் வஸ்திரத்தை போர்த்துக்கொள் என்று சொல்லி வெளியே வரும் பொழுது முதலாம் கேட்டு திறக்கிறது, ரெண்டாம் கேட்டு திறக்கிறது, மூணாம் கேட்டு அப்படி வெளியே வர்றாங்க. பாருங்க, தூதன் வந்து பேதுருவை அழைத்து கொண்டு போகும் பொழுது போர் சேவகர்கள் விழித்து கொண்டு தான் இருக்கிறாங்க, விழிச்சுதான் இருக்காங்க. ஆனாலும் கண்களுக்கு தெரியல. இதான் தேவன் செய்யற காரியம். நீங்க ஒருவேளை நெருக்கத்துல மாட்டிக்கிட்டீங்கன்னு வைங்களேன், ஜெபிக்கும் பொழுது, உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஜெபத்தை கேட்டு சிறையிருப்பை மாற்றுவார், கட்டுகளை உடைப்பார். அப்படியே வெளியே வந்து அவனை விட்ட உடனே அவன் நினைச்சா ஏதோ சொப்பனம் காண்கிறது போல கண்டு, அப்போ நம்ம வெளியே வந்துட்டோம்னு சொல்லி நேரே என்ன செய்கிறாங்கன்னா, மார்க் என்று பெயர் கொண்ட ஜான் மார்க் வீட்டுக்கு போறாரு, மரியாதை வீட்டுக்கு போறாரு. கதவை தட்டுறாரு. ரோதேங்கிற ஒரு பெண் பார்த்துட்டு, ஐயோ பேதுரு வந்துட்டான்னு ஓடி போய் சொல்ல போறா. அந்த அங்கே ஜெபித்து கொண்டிருந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? அவரா இருக்காத அவருடைய ஆவியா இருக்கும் என்று சொல்லி பேதுருவை விடுவியும் விடுவியும்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் விடுதலையாகி வந்துட்டாரு, வாசல்ல நிற்கிறாரு. ஆனா ஜெபம் என்ன நடக்கு? பேதுருவை விடுவியும், பயங்கரமான ஜெபம். ஆனா கதவை திறந்து உள்ள விடுறதுக்கு தான் உங்களுக்கு மனசு இல்லை. சோத்திரம். அந்த தூதன் என்ன பண்ணா, நேரா ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து அவன் பேசும்பொழுது ஜனங்கள்லாம் சொன்னாங்க, இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று முறையிட்ட பொழுது கர்த்தருடைய தூதன் அடித்தான், அவன் புழு புழுத்து செத்தான். பிரியமான தேவஜனமே, உயிர்த்தெழுந்த ஆண்டவரை குறித்து பேசும் பொழுது யார் வந்தாலும் எவர் வந்தாலும் அவர் பார்த்து கொள்வார். உங்க மேல ஒருவனும் கை போடுவதில்லை. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, பேதுருவை சிறையிலிருந்து விடுதலையாக்கி மறுபடியும் அதே சுவிசேஷத்தை உலகத்திற்கு கொண்டு போவதற்கு துரிதப்படுத்தினது போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான அன்பு சகோதர சகோதரி யாராக இருந்தாலும் சரி, அவர்களையும் கர்த்தர் துரிதப்படுத்துவீராக. இந்த சுவிசேஷம், இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை உலக நாடெங்கும் பரவி பாய்வதற்காக உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் எடுத்து பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறேன். அக்னி ஜுவாலையை மாற்றுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.